தோற்றத்தை பார்த்து யாரையும் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சான்று தனது ஆட்டோவில் சவாரியை ஏற்றிக் கொண்டு வயதான தாத்தா ஆட்டோ ஒட்டிக் கொண்டு செல்கின்றார் மருத்துவம் படித்துக்கொண்டிருக்கும் மாணவர் ஒருவர் அந்த தாத்தாவிடம் பேச முற்படுகின்றார் அடுத்து நடந்த சம்பவம் அந்த மருத்துவம் படிக்கும் மாணவருக்கு மிகவும் ஆச்சரியத்தையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது கேட்கும் அப்துல் கலாமை பார்த்தது போன்று உள்ளது என பலரும் இந்த காணொளியை பகிர்ந்து வருகின்றனர் தேங்க் யூ ગ્લાસ ઓફ કૂલ વાટર વીલ ગીવ અસ કૂલ વાટર એન્ડ ઇફ વીલ થ better Malay Oh Indian, you get out from here, there is no water for you. That is why I am telling you learn English and you talk English. It is international language, you know? Thank okay? you so much, sir. Okay. Thank, okay. Thank you. Body builder? Yes. And I want to make like your body, sir. <laughs> Thanks. What is your third name? My my name is Bhushan Pohane. I am pursuing medical doctor And where do you stay? Uh, I am studying in Nagpur, I stay in Rishaygaonaka near Enamrauti. My question is with you that where do you stay? stay? yes do you stay and where do you live? I live Okay, okay. Sir. Uh, Thank you. Next nice one, to meet you. Do. Thank this you so much. Thank you for my question. Yeah. ஆங்கிலத்தை படி அதுதான் சர்வதேச மொழி நீ உலகில் எந்த மூளைக்கு சென்றாலும் உனக்கு அது கை கொடுக்கும் லண்டன்ல போய் வேற மொழியில பேசினா யாருக்கும் புரியாது என்ற கருத்தில் மகாராஷ்டிராவை சேர்ந்த தாத்தா ஆங்கிலத்தில் பேசியதை கேட்டு அந்த மாணவர் ஆச்சரியப்பட்டு போனார் பின்னால் ஆட்டோவில் அமர்ந்திருந்த வாடிக்கையாளரும் இவர் ஆட்டோவிலையா நாம போறோம் என தாத்தா பேசியதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார் நான் பதினைந்து வருடங்களாக படித்து பேசும் ஆங்கிலத்தை விட தாத்தாவின் ஆங்கிலம் நன்றாக இருக்கின்றது தாத்தா பேசும் குரல் அப்படியே அப்துல் கலாம் ஐயாவின் குரல் போன்று இருப்பதாக கூறி பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர் சோசியல் ட்ரெண்ட் செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்